நடிச்சாவ. பெண்கள் மாநாடு வேற இந்த வருஷம் நம்ம சர்ச்சில் வச்சு நடக்குது. சர்ச்சை சுத்தம் பண்ணணும், எவ்வளோ வேலை இருக்கு. சே, இப்போ போய் ப்ராக்டிஸ் போட்டிருக்காங்களே, எப்படி போக? நம்மளும் சர்ச்சையே தான் சுத்தம் பண்ணுறோம், சர்ச்சையே தான் சுற்றி சுற்றி வரோம். ஆனாலும் இருதயத்தில் ஒரு சமாதானமே இல்லை. இந்த மேகலாக்காவை பார்த்தா எப்பயுமே ஒரு சாந்தமாகவும் சமாதானமாகவே இருக்காங்க. அது என்ன ரகசியம்னே தெரியல. ப்ராக்டிஸ் போகிறோமோ இல்லையோ, அவங்களுடைய சமாதானம் என்னன்றத அந்த ரகசியத்தை கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
அப்பா, ஒரு வழியாக வேலையெல்லாம் முடிச்சாச்சு. ஆறு மணி ஆக போகுது. சீரியலை பாத்திர வேண்டியதான். இந்த ரிமோட்டை எங்கே கொண்டு வச்சேனே தெரியலையே. இந்த வீட்டில் ஒரு பொருள் வச்சா வச்ச இடத்துல இருக்கவே செய்யாது. என்ன பண்ணுறது? ஆ எல்லாம் கிடச்சிட்டு சரி. அப்பா நிம்மதியாக சந்தோஷமாக உட்காந்துருந்து சீரியலை பார்க்க வேண்டியதான். ஏசப்பா கடவுளே, ஆன் பண்ணுவோம். என்ன அதுக்குள்ள குயிங்குன்னு ஏதோ ஒரு மெசேஜ் ஒன்று வருது. யார் இது? தங்க மேகலா என்ன அனுப்பியிருக்காங்க? மாநாட்டுக்கு, பெண்கள் மாநாட்டுக்கு நாடகத்துக்கு நடிக்க வாங்கல. இது என்ன இவிய இப்படி சட்டத்திட்டெல்லாம் போட்டு வச்சிருக்காவ? அவ இஷ்டத்துக்கு ஒரு ப்ரோக்ராமை ஒழுங்கா ஃபிக்ஸ் பண்ணவே தெரிய மாட்டேங்குது. ஆ, அவரவருக்கு எவ்வளவு சோழி இருக்கும் வீட்டில், என்னென்ன வேலைலாம் இருக்கும், கொஞ்சமாவது இருக்கு அந்த அம்மாவுக்கு. சரி, இருந்தாலும் போகலைன்னா கட் பண்ணி விட்டுருவாள்வே. அப்புறம் அடுத்த நாடகத்தில் சேர்க்கவே மாட்டாள்வோ, ஒன்றும் செய்ய மாட்டாள்வே. என்னதான் செய்ய? சரி, இருந்தாலும் போவோம். ஆனாலும் ஒரு விஷயம், எப்போ பார்த்தாலும் அந்த அம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கு, சமாதானமா இருக்கு, எல்லாத்தையும் ஹாப்பியா பேசுது. எப்போ பார்த்தாலும் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஆளு சும்மா தலை தலைன்னு இருக்கு. அந்த ரகசியம் என்னன்னு தான் போய் கேட்டுட்டு வருவோம். சரி.
ஹலோ, பியூட்டி பார்லரா? ஆ ஆ சொல்லுங்கக்கா. ஆறு மணிக்கு அப்பாயின்மெண்ட்டா? ஆ ஓகேக்கா. ஏன்னா பெண்கள் மாநாடு நடக்குதுல, அதனால சுற்றுப்பட்டு மக்கள்லாம் வருவாங்க. ஃபேஸ் வந்து ஒரிஜினல் ஃபேஸை பார்த்தா யாரும் ஜெபமலர்னு பார்த்துக்கிட மாட்டாங்க. அதனால கொஞ்சம் ஃபேஷியல் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்த்தீங்களா? ட்ராமா வேற நாங்கள் நடிக்க போகிறோம். ஆ சரிக்கா, ஆறு மணி. ஆ ஓகே. ஆ என்னது ஒரு மெசேஜ் வேற வந்திருக்கு இளம்பெண்கள் குரூப்பில். என்ன மெசேஜ்னு பார்ப்போம். என்னது ட்ராமா ப்ராக்டிஸா? ஐயோ, ஆறு மணிக்குன்னு வேற மேகலாக்கா போட்டிருக்காங்களா? ஆ ஊனா அந்த மேகலாக்கா ஒரு மெசேஜை போட்டுட்டு நம்மளை உயிரை வாங்குறாங்க. சே, ஆறு மணிக்கு நம்ம வேற பியூட்டிஷியன் வாரோன்னு வேற சொல்லிட்டோமே, என்ன பண்ணுறது? ச்சே, ஐயோ இப்போ என்ன செய்ய? சரி, நமக்கு தெரிஞ்சவங்க தானே, ஏழு மணிக்கு போகிடலாம். முத நாடகத்துக்கு போகணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இதில் உனக்கு கிடையாது. நம்ம போட்ட மேக்கப் எல்லாத்தையும் ஒருத்தரும் பார்க்க முடியாது. அவங்க என்னன்னா பணம் கொடுத்து மாதிரி இருக்காங்க, அவங்களுக்கு மேக்கப் இல்லை. நம்ம அப்படியா மேக்கப் போட்டால் தான் கொஞ்சம் நாலு பேர் பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்கும். மேக்கப் போடலன்னா வீட்டுக்காரரே வீட்டுக்குள்ளே வந்தால் கூட என்னை தேடி வீட்டுக்குள்ளே தானே அலைதாரு ஜெபமலர் எங்கன்ட்டு. அதனால இப்போதைக்கு இப்போமே லைட்டாக டச்சப் பண்ணிக்கிடுவோம்.
எப்பா லேசாக டச்சப் பண்ணேன், லிப்பாம்லாம் போட்டு கொஞ்சம் லுக்காக தான் தெரியுது. சரி இப்போதைக்கு லைட்டாக ஒரு கோட்டிங் கொடுத்தாச்சு, மீதி கோட்டிங்கை பார்லர்காரி கொடுத்துக்கிடுவா. நம்ம போய் நாடகத்துக்கு ஒரு எண்டு கார்டு போட்டு வந்துடுவோம்.
அப்பா பாப்பா, இந்த கிச்சனுக்குள்ளே வந்தா வெளியே போகவா முடியுது? பாத்திரத்தை தேய்க்க தேய்க்க பாத்திரம் வந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் சமையல் வேறு செய்யணும்னா மூணு பேர் இருந்தால் மூணு விதமான பலகாரங்கள், சாப்பாடு, டிஃபன் எல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்குது. இந்த நேரத்தில் வேறு ப்ராக்டிஸ் வேறன்னு சொல்லியிருக்காங்க, இதற்கு வேற போக வேண்டியது இருக்குது. இந்த பக்கத்து வீட்டு ஜெவமலை இருக்கால்ல, அவன் ஒரு நாள் குழம்பு வச்சா அதை ஒம்பது நாள் ஓட்டிருந்தா. அவங்க வீட்டில் ஒருத்தரும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. மாப்பிள்ளை என்னது கொடுக்கதை சாப்பிட்டுட்டு அமைதியாக இருக்கார். நம்மளுக்கா விதவிதமாக டெய்லி ஒரு குழம்பு வைக்க வேண்டியது இருக்குது, மூணு நேரம் என்ன செய்ய வேண்டியது இருக்குது, சாப்பாடு செய்ய வேண்டியது இருக்குது. இதற்கே நம்மளுக்கு நேரம் காணலை. இதில் வேற ப்ராக்டிஸ் அது இதுன்னு கூப்பிட்டு கிடக்காங்க. இந்த மேகலாக்கா வேற ஆறு மணிக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்களே, என்ன செய்யலாம்? இந்த மேகலாக்காவுக்கு என்ன, அவங்க பாட்டில் வீட்டில் இருப்பாங்க, மாமியார் சம்மந்தி எல்லாரும் இருக்கிறதுனால சேர்ந்து சாப்பாடாக்கிட்டு கரெக்ட் டைமுக்கு வந்துடுவாங்க. நம்மளுக்கு அப்படியா? நம்ம மட்டும் தான் வீட்டில் கிடந்து கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. என்ன செய்ய, அவங்க நிம்மதியாக ஓடி வந்துடுதாங்க. நம்மளுக்கு அப்படியா? அந்த நேரத்துக்கு போக முடியுதா? என்ன செய்ய, நேரத்துக்கு போகலான்னா வேற அவங்க திட்டுவாங்க. சரி சீக்கிரம் நம்ம வேலையை முடிச்சுட்டு ஓடுவோம்.
ஆறு மணிக்கு போகணுமே, ரோட்டில் நடந்து போக பயமாக தான் இருக்குது. சேனுக்குன்னு அத்திட்டு போயிடுவான்வ. இருந்தாலும் போடாமே போக முடியாது. சரி இருந்தாலும் போவோம், நடந்து போனோம். இந்த மனுஷனை கொண்டு பைக்கில் விடுங்கன்னா எம்பி வாராரு எம்எல்ஏ வாராருன்னு பறந்துட்டாரு. சரி மெதுவாக அப்படி நடந்து போவோம். ஆறு மணி ஆகும். இந்த நான்கு பேரும் மெதுவாக தான் வருவாங்க, அதனால வரட்டும், சரி இருப்போம். ஆனால் ஜெனிஃபர் இருக்கல்ல, அவள் உடனே வந்துடுவான். ஏன்னா கோயிலை கழுவுனே தொடச்சேன்னு அங்கேயே தான் கிடப்பா. அதனால அவள் உடனே ஃபர்ஸ்ட் ஆள் அவள் தான் வந்து நிற்பா. வேணான்னு பாருங்களேன் நீங்கள் எல்லாரும்.
மேகலாக்கா என்னைக்கு போட்ட நேரத்துக்கு கரெக்டாக வந்திருக்காவ. ஆறு மணிக்கு போட்டால் ஏழு மணிக்கு தான் அவையில வருவாவ. ஐயோ முதல்ல வந்துட்டாவ. என்ன மேகலாக்கா புலம்பிட்டே நிற்கிறிய?
வா வா, உனக்கு ஆயுசு நூறு இல்லை இரநூறு.
சரி சரி புலம்பாத, எல்லாரும் வரிசையாக பின்னாடி வந்துக்கிட்டே தான் இருக்காவ, பார்த்துட்டு தான் வந்தேன்.
சரி நீ முதல்ல வருவான்னு தெரியும், இருந்தாலும் சரி.
வந்துட்டேன், நான் வந்துட்டேன்.
எப்பா ரெண்டு பேரும் வந்தாச்சா? ஏன் மேகலக்கா ஏன் வந்துட்டேன். எப்ப நீங்க மெசேஜ் போட்ட உடனே ஓடி வந்துட்டேன்.
ஏ மேக்கப்பு மேக்கப் தான் வரும்னு பார்த்தேன், இது சீரியல் வந்துட்டேன்.
ஆமா ஆமா, உடனே ஓடி வந்துட்டேன்.
சீரியலை எப்படி விட்டுட்டு வந்தீங்க? மாமியார் அடிச்சாலா மருமக அடிச்சாலா?
ஏ, அது பிறகு போய் பார்த்துக்கலாம்.
சரி சரி சரி.
இருந்தாலும் நீங்க சீரியல் இங்கேயும் நாடகம் தானே நடிக்க சொல்லியிருக்கிய, அதனால ஓட ஓடி வந்துட்டேன்.
ஆ, இது முக்கியம். சரி,
ஆ
ஐயோ சரி, பார்லருக்கு ஒரு மெசேஜை போட்டாச்சு, ஆறு ஏழு மணிக்கு வாரோன்ட்டு. அதனால ஹேண்ட்பேக் எல்லாம் எடுத்து வச்சுக்கிடுவோம். சரி, ஐயோ சீரியல் பைத்தியம் மொதல வந்துட்டு போலையே. ஏக்கா ஏக்கா நானும் வந்துட்டேன்க்கா.
நீ வாசல் வீட்டு வாசலை தாண்டினாலே உனக்கு மேக்கப் இல்லாம தாண்ட முடியாது.
ஏ, பெயிண்ட் அடிக்கிறவள வந்துட்டா.
அது இல்லைன்னா ஜோம்லன்னு மதிக்கவா சரியா போட்டு மிதிக்கல.
ஆனாலும் கொஞ்சம் டை நல்லா அடிக்கலையே. ம்,
இல்லக்கா, அது வந்து மகிமை தான். நரைமுடி நரைமுடி மகிமை ஏசப்பாவே சொல்லிட்டாங்கம்மா.
வெள்ளை முடி வெளியே தெரியுது. என்னக்கா?
சரி சரி சரி.
அக்கா அக்கா நானும் வந்துட்டேன்க்கா.
ஆ ஆ இரவும் பகலும் புருஷன் பிள்ளைன்னு விதவிதமா சமைச்சேன், நம்ம அக்கா வந்துட்டாங்களே.
ஏ அம்மா, சமையல்காரி வந்துட்டா.
என்ன சில்வி அக்கா வேகமா வந்தீங்களா?
ஏம்மா அடுப்ப அடுப்ப ஆஃப் பண்ணியா?
அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வந்தீங்களா?
ஆ ஆஃப் பண்ணிட்டேம்மா.
ஏம்மா சட்டி பெட்டி எரிஞ்சிடாம எங்க தெருவே நாரும்.
எரிஞ்சிடாம.
சரி, அது எரிஞ்ச தீயணைப்பு படைக்கு சொல்லிடலாம்.
ஆ சரி சரி சரி.
சரிக்கா, இப்போ நாங்கள் ப்ராக்டிஸ் வந்தோமோ இல்லையோ, மொத வேலை.
சரி நில்லு. முதல்ல இன்னைக்கு நம்ம நல்ல பிராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா தாய்மார் மாநாடு, பிசப் ஐயா வருவாங்க, பிசப் அம்மா வருவாங்க, நம்மளை சுத்தி உள்ள அவ்வளோ சபையும் வந்துருவாங்க.
ஆ சரி சரி. ஆமா
கூட்டம் மண்ணு போட்டா கீழே இறங்காது.
இறங்காது. ஆ
ஆனா அவங்கள வழி நடத்த நிறைய குருமார் வருவாங்க பார்த்தீங்களா?
ஆமா.
இப்ப நம்ம நல்லா நடிச்சாதான் அவங்க சபைக்கு நம்மளை கூப்பிடுவாங்க. அதை தெரிஞ்சுக்கோங்க.
ஓ, இப்படி ஒரு டீம் இருக்கதா அவங்க அப்பதான் பாப்பாங்க.
ஆ சரியா?
சரி சரி சரிக்கா.
நம்மளை கூப்பிட்டு ஐயாவை தொந்தரவுப்படுத்தணும்.
நான் அதான் சொன்னேன், நம்மளாம் ஸ்பாட்லேயே நடிக்கிற ஆட்களை எதுக்கு ப்ராக்டிஸ் நினைச்சேன்.
அதானே. ஏன் நீ சொல்லாத, அப்படி சொல்லக்கூடாது, அமைதியாரு.
ஆ ஆ ஓ
அது நம்ம சபை, நம்ம தாய்மாரு, என்னத்தனாலும் சிரிச்சிருவாங்க.
சிரிச்சிருவாங்க, நம்ம வந்தாலே சிரிச்சிருவாங்க.
ஏன்னா நம்ம மனசு நோக கூடாதுல்ல.
ஓ சரிக்கா சரிக்கா.
நம்ம ஐயா அம்மாவும் பாத்தியா, நம்ம நடிச்சிட்டோம்னா அதுலேருந்து ஒரு பாயிண்ட் எடுத்து எல்லாருக்கும் சொல்லி நம்ம இளந்தாய்மார் சூப்பர் கருத்தா நடிச்சாங்கன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆ ஆ நடிச்சிட்டாங்க.
ஏ, அதான முக்கியம், அதான முக்கியம்.
அத ஆ
சரிக்கா, ப்ராக்டிஸ்லாம் இருக்கட்டு.
ஆ
சரி, இப்போ பிராக்டிஸ் ஆரம்பிச்சிருவோம்.
வேண்டாக்கா, நாங்கள் இப்போ எதுக்கு வந்தோம்னு நினைக்கிறீங்க?
ஆ,
நீங்கள் எப்பயும் சமாதானமாக சாந்தமாக சந்தோஷமாக இருக்கிறது நான் ரகசியம் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் தான் இப்போ வந்திருக்கோம் நாங்கள். அந்த ரகசியத்தை முதல் எங்களுக்கு நீங்கள்
ஆமாக்கா, நாங்களும் அதான்.
ஓ, அந்த பரம ரகசியத்தை கேட்க வந்திருக்கீங்களோ?
சொல்லுங்க.
ஆமாக்கா.
ஆமாக்கா,
சரி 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 சரி, சொல்றேன் கேளுங்க. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
எப்பா ஒரு நாளைக்கு பத்து அதிகாரம் வாசித்துடுறேனே.
அப்படியா?
ஆமா.
பரவாயில்லையே. ஆ,
ஆ
சீரியல் பார்த்துட்டே வாசிக்கமா இருக்கும்.
தியானிக்கீங்களா? தியா ஆ அதானே, சீரியலை பார்த்துட்டு வாசிக்க கூடாதுங்க.
ஆமா, அப்போ வந்து வாசிக்கிறதோட விட்டுறாம வாசிக்கணும், அதை தியானிக்கணும், தியானிக்கணும், தியானிக்கணும்.
ம், இரவும் பகலும் பிரியமா இருந்து அதை தியானிக்கணும். அப்பந்தான் அதிர்ஷ்டசாலிகள்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆ, ஆனா அதுபடி நடக்கவும் செய்யணும்.
ஆமா.
ஆ சரி, இப்போ தான் அந்த ரகசியம் புரியுது
இனி
ஆமா, ஓரமாலாம் உட்காரக்கூடாது, நடக்கணும் வேதத்தின்படி.
எங்களுக்கு. ஆமா,
ம்
சரி, அனே அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம்.
நீங்க எப்படிமா நீங்க நடந்தா சரிதான்.
ஏக்கா நிப்பாட்டுங்க. அநேகமாகிறோம் எதை போல?
ம், வெள்ளியை பார்க்கிலும்.
பொன் வெளியை. அப்போ நீங்க பைபிள் நிறையா வச்சிருக்கீங்களா? நகை மட்டும் நிறைய அள்ளி போட்டு வந்திருக்கீங்க, பைபிள் வச்சிருக்கீங்களோ நிறையா? அதுக்கு அர்த்தம் சொல்லுங்க.
நீ நீ இதை
ஆ
ஆமா, கரெக்ட்.
நீ இதை கேப்பான்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஆ ம்
நகை போடணும், ஆசைப்படணும், ஆசை இல்லாம இருக்கக்கூடாது, அதை பேராசைப்படக்கூடாது.
ஓ, அவ அவ்வளோ போட்டிருக்கா, நம்ம அதுக்கு மேலே போட்டோன்னு புருஷன் மரம் தொந்தரவு பண்ணக்கூடாது.
ஆ போடக்கூடாது. ஆ அதை படிச்சுக்கோங்க.
கரெக்டு கரெக்டு.
என்ன அந்த நகையை தான் வாழ்க்கையே அப்படின்னு புருஷனை போட்டு அடிச்சு கடன் வாங்கி போடக்கூடாது.
ஆ சரிக்கா சரி. ஆ ஆ அப்படி அப்படி இருக்கேன்க்கா. இல்லாட்டா என் மாப்பிள்ளை
எடுத்து நகை எடுக்கக்கூடாது.
ஆ கரெக்ட்.
என் மாப்பிள்ளை அப்படி கேட்டோம்னா ரெண்டு மணிக்கு வரவர் விடிய விடிய வேலை பார்ப்பாரு. நீங்க வேற. சரி
சரி சரி. அடுத்தாப்புல நல்லா கவனிங்க. எஸ்ரா தேறின வேத பரகனா இருந்தான். தேறின வேத பரகனா இருந்ததுனால கர்த்தருடைய கரம் அவன் மேல அமர்ந்தது. கர்த்தருடைய கரம் அவன் மேல் அமர்ந்ததினால் அவனுக்கு ராஜா கேட்டதை எல்லாம் கொடுத்தார் என்று பைபிள்ல வசனம் இருக்குது.
அப்படியாக்கா? நான் சமையலில் தான் தேறினவளாக இருக்கேன், வேதத்தில் இன்னும் தேறலையாக்கா. அதுக்கு என்னக்கா செய்யணும்?
சமையலுக்கே முக்கியத்துவம் கொடுக்க கூடாது. இரவும் பகலும் தியானிக்கணும் வேத வசனத்தை.
தியானிக்கணும்,
அப்படியாக்கா?
ஆமா,
நீ தியானிக்கங்க்கா.
அது ரொம்ப முக்கியம்.
நான்
ம்
ஒரே புருஷனுக்கு விதவிதமா சமைச்சோம், பிள்ளைகளுக்கு விதவிதமா சமைச்சோம்னா அடுப்பாங்கடைய கடியிலே கிடக்க கூடாது. சரியா? வேதத்தை வாசிங்க.
மரியாதை போல் அன்றுடைய பாதத்தில் இருக்கணும். என்னக்கா?
ஆ மரியாதை போல பாதத்துல அமர்ந்திருக்கணும்.
கரெக்ட் கரெக்ட்.
மாத்தாளை போல் அலைஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடாது.
நீங்க மார்த்தாள் தானே?
மார்த்தாள் இல்லக்கா, கிச்சன் குயின்கா.
ஓகே, சரி சரி சரி. எஸ்ரா வந்து என்ன செய்றான்? வேதத்தை ஆராயிறான். அவன் வந்து அதை என்ன செய்றான்? செய்யறான். அதன்படி அதன்படி நடக்கிறான், உபதேசிக்கிறான். இதுதான் முக்கியம்.
என்னக்கா ஆராய, பக்கத்து வீட்டையும் எய்த்த வீட்டையும் ஆராயவே நேரம் பத்த மாட்டேக்கு. எங்க வேதத்தை ஆராய்ஞ்சு இருதயத்தை பக்குவப்படுத்த, இருதயம் பத்து பக்கம் சுத்துது.
நீ பக்கத்து வீட்டை மட்டுமா ஆராயிரா?
அதுக்கு நான் எவ்வளோ பரவாயில்ல, சீரியல்லையாவது உட்காந்துருக்கேன், அக்கம் பக்கத்தை வியாவு பார்க்காம.
ஆ கரெக்ட்
ஆமா,
ஆ இவ பக்கத்து வீட்டை மட்டுமா ஆராயிரா?
தான் கரெக்ட் தான்.
ம் ஊரையே ஆராய்ச்சி பண்ணிடுறா.
பைக்கில சுத்தி ஊரையே ஆராயிறாள.
எப்பா
ஆமா,
என்ன செய்ய, உட்காந்து வேதத்தை ஆராய முடியலையே.
அதுக்கு அதுக்கு நாங்களா பரவாயில்லம்மா.
சரி, நல்லா கவனிச்சுக்கங்க. அவருடைய வேதத்தை நேசிப்பவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, இடரலே இல்லை. அப்படிதான் வேதத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. அதிகாலையில நாலு மணிக்கு நான் எழும்புவேன். எழும்பி பைபிள் வாசித்து பாடல் பாடி ஜெபித்து தியானிப்பேன். என்னுடைய நேரத்தை ஆண்டவருக்குன்னு முதல் முதல் மணியை கொடுக்கிறேன். அதனால எனக்கு மிகுந்த சமாதானம் இருக்கிறது, இடரலே இல்லை. அதற்காக கவலையே இல்லைன்னு நினைச்சிடாதுங்க. கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாருக்கும் வரும். ஆனாலும் அதுல ஆண்டவர் வழி நடத்தி செல்வார்.
ஆமா, அந்த வார்த்தையின் மூலம் நம்மளை
இதுதான் என்னுடைய
சரி, ஆ,
வரணுக்கா? சரி சரி.
ஆ, இதுதான் என்னுடைய லைஃப் ஸ்டைல்.
இதுதான் உங்க ரகசியம்.
அப்ப ஏழு மணிக்கு கிளம்புங்க.
என்னக்கா? உங்க சமாதானம், சாந்தம், பரம ரகசியம் இதுதான்.
ஆமா ஆமா, இதுதான்
வேதத்தை ஆராயணும், தியானிக்கணும், அப்பதான் நமக்கு சமாதானம்.
தியானிக்கணும்,
என்னக்கா?
அதன்படி நடக்கணும், அதன்படி நடக்கணும்,
தியானிக்கிறதோட நிப்பாட்டிடாத, அதன்படி நடக்கணும்.
நடக்கணும்,
நடக்கணும்.
அதன்படி நடக்கணும்.
நடந்துருவோம்.
ஆ
அடுத்தவங்களுக்கு
இன்னையிலேருந்து இதை கடைப்பிடிப்போம்க்கா,
அது ஒரு தீர்மானமா நம்ம எடுப்போம்.
எடுத்துருவோம்.
ஆ,
ஆ நீங்க ஒப்பு கொடுங்க.
சரிக்கா.
ம்,
சீரியலை விட்டு வெளியே வரணும், அடுப்பாங்கட்டையை விட்டு வெளியே வரணும்.
கண்டிப்பா
ஆ
கண்டிப்பா.
சரியா?
சரிக்கா, சரி.
ஆமா,
இன்னும் முதல்ல
மேக்கப்பை விட்டுக்கா, ப்ளீச்சிங் போட்டு இருபத்தி நாலு அடிச்சுக்கிட்டு இருக்கா, அவளுக்கு சொல்லுங்க.
ஆ அதான் அந்த இதை மேக்கப்புக்கு டை அடிச்சோம் அப்படின்னு இருக்காதுங்க.
அப்படிலாம் இருக்க மாட்டேக்கா, பியூட்டி பார்லர் தான் போகணுன்னு இருந்தேன், அதனால வீட்டுக்கு போறேன்.
நீ கோயில்ல கிடக்கன்னு நினைச்சிட்டே கோயில் தான் நம்மளுக்கு தஞ்சம், அங்க பரலோகத்துக்கு போயிடலான்னு கனவு கண்டுறாத.
ஆ
நானும் அப்பதாக்கா நினைச்சேன், கோயிலே தொடச்சி தொடச்சி சுத்தம் பண்ணிட்டே இருந்தா பருவத்தில் சீட்டு கிடச்சிரும் நினைச்சேன்.
நீங்க போக மாட்டீங்க, நாங்க கூட போயிருவோம், நீங்க போக மாட்டீங்க, பாத்துக்கோங்க.
சரி, ஆ இப்படிதான் பேசக்கூடாது.
ஆமா, அப்படி சொல்லு.
எல்லாரும் நம்மளையே என்ன செய்வோம், முதலாவது ஆராய்ந்து பார்த்து என்னுடைய லைஃப் ஸ்டைல் மாதிரி நீங்களும் வர ஆசைப்படுகிறேன்.
ஆராய்ந்து பார்க்கணும்.
வந்துடலாமா?
ஆ வந்துடலாம்க்கா.
வந்துடலாம்க்கா.
ஓகே,
ஆ ஒப்பு
சரிக்கா, போ.
கண்டிப்பா வந்துடலாம்.
கொடுப்போம்.
ஆ சரிக்கா, வாங்க. ப்ராக்டிஸ் ப்ரேயர் பண்ணிட்டு ப்ராக்டிஸ் ஆரம்பிப்போம்.
சரிக்கா.
ப்ராக்டிஸ்க்கு ஆ போவோம்.
சரிக்கா.
சரி.
இனிமே வேதத்தை ஒழுங்கா தியானிப்போம். என்னக்கா?